வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த காலை வேளையிலே மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, கரம் பிடித்து வழி நடத்துவாராக. எப்பொழுதெல்லாம் நம் ஆவிக்குரிய வாழ்வில் சோதனைகள் வருகிறதோ, பயங்கள் வருகிறதோ, அல்லது ஏதாவது ஒரு பாவத்தில் விழுந்து விட்டாலோ, ஆண்டவர் நாம் செய்ய சொல்லியிருக்கிற காரியம் என்ன என்றால், அவருடைய வார்த்தைகளுக்கு நேராக திரும்புவதுதான். யோசுவாவின் வாழ்க்கையில் ஆண்டவர் வார்த்தைகளை அதிக நேரம் எடுத்து அவரிடத்திலே தியானிக்க சொல்லுகின்றார். மோசே, நெகேமியா போன்ற ஆண்டவரோடு நெருங்கி இருந்தவர்களெல்லாம் கடினமான நேரங்களில் ஜெபிக்கும்போது கர்த்தருடைய வார்த்தைகளைத்தான் நினைவு கூர்ந்தார்கள். ஆண்டவரும் வேதத்தில் பல இடங்களில் என் வார்த்தைகளை மறவாதீர்கள் என எச்சரித்திருக்கிறார். ஆனால் இந்நாட்களில் தேவையான மற்றும் வேதனையான நேரங்களில் விசுவாசிகள் கடவுளின் வார்த்தைகளுக்கு திரும்புவதற்கு பதிலாக, அதாவது வேதத்தை எடுத்து தியானிப்பதற்கு பதிலாக, தீர்க்கதரிசிகள் என்று தங்களை அழைத்து கொள்ளும் ஊழியர்களிடம் செல்லுகிறார்கள். யூடியூப் காணொலியில் இந்த தீர்க்க தரிசன ஊழியர்களின் காட்சிகளை பார்க்கும் பொழுது மிகவும் வேதனையாக உள்ளது. நான் அதை பார்க்கிறேன், இதை பார்க்கிறேன், ஆண்டவர் இந்த நம்பரை காண்பிக்கிறார் என்று தவறான காரியங்களை ஆண்டவர் சொல்லுகிறார் என கூறி விசுவாசிகளை தவறான பாதையிலே நடத்துகிறார்கள். இயேசு கிறிஸ்துவும் யூத தலைவர்களோடு தர்க்கிக்கும் போது வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள் என அவர்களை தேவனுடைய வார்த்தைகளுக்கு நேராக திருப்ப முயற்சிக்கிறார். யோவான் ஐந்து முப்பத்தி ஒன்பதிலே நாம் பார்க்கின்றோம். நமக்கு ஒரு பிரச்சனை, போராட்டம் வந்தால் என்ன செய்ய வேண்டும்? பிதாவை நோக்கி ஜெபிக்க வேண்டும். நம் தனிப்பட்ட வாழ்க்கையை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அமர்ந்து கடவுளின் வார்த்தைகளை தியானிக்க வேண்டும். இதைத்தான் வேதம் நமக்கு வலியுறுத்துகின்றது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்றுதான் இயேசு நம்மை அழைக்கிறார். வருத்தமான நேரங்களில் ஆண்டவரின் வார்த்தைகளை நம்பி அவரிடத்திலே வாருங்கள். புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாகிய நமக்கு மத்தியஸ்தர்கள் ஒருபோதும் தேவையில்லை. வசனத்தை சரியாய் போதிக்கவும் ஆண்டவரிடத்தில் நாம் நெருங்க நம்மை தூண்டி விடுபவர்களும் தான் நமக்கு தேவை.
புகழ்பெற்ற ஊழியக்காரர் பில்லிகிரகாம் இப்படியாய் கூறியிருக்கிறார், ஒரு ஊழியக்காரனின் முக்கியமான பணி விசுவாசிகளை தேவனோடு நேரடியாக இணைப்பதற்கு முயற்சிப்பதுதான். பிலிப்பு நாத்தான்வேலிடம் சொன்னதைப் போல வந்து பார்க்க வேண்டும், ஆண்டவரை அனுபவிக்க வேண்டும், நேரடியாக வந்து நம் பாரங்களை இறக்கி வைக்க வேண்டும். என்ன அன்பர்களே, செய்வோமா? எந்த பிரச்சனை வந்தாலும் விசுவாசத்தோடு ஆண்டவரிடத்திலே வாருங்கள், அவர் கட்டாயம் உங்களுக்கு பதில் கொடுப்பார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.